கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்திக்கு தலைப்பானது எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்தருளும். சங்கீதம் அறுபத்தி ஏழாவது அதிகாரத்திலே ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இங்கே இந்த சங்கீதக்காரர் சொல்கிறார், இந்த பூமியிலே இருக்கிற உம்முடைய வழியும் ஜாதிகளுக்கு நீர் கொடுக்கிற அந்த ரட்சிப்பு, அந்த இரட்சணியம் எல்லாருக்கும் விளங்கும்படியாக, அதாவது எல்லாரும் தெரியத்தக்கதாக, எல்லாரும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்கிறார். அப்போ ஒரு நெருக்கடியில, ஒரு கஷ்டத்தில், ஒரு வறுமையில, ஒரு எதிரான சூழ்நிலையிலே இந்த சங்கீதக்காரர் தேவனிடத்திலே ஒரு விண்ணப்பம் வைக்கிறதை பார்க்கிறோம். அதை வைக்கிற விண்ணப்பத்தின்படி எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்களை பிரகாசிக்க பண்ணி உம்முடைய வழி எல்லாருக்கும் தெரியணும், நீ தருகிற விடுதலையும் எல்லாருக்கும் தெரிய வேண்டும் என்று சொல்லுகிறார். நம்ம இந்த ரெண்டாவது வசனத்திலே பார்க்கும்போது அங்கே மூன்று காரியங்களை அவர் சொல்லுகிறார். முதலாவதாக, எங்களுக்கு இரங்கும் தேவனே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார் என்றால், அவருடைய சூழ்நிலை ஒரு நெருக்கப்பட்ட சூழ்நிலையாக இருக்கிறது. அவருடைய சூழ்நிலை ஒரு ஒடுக்கப்பட்ட நிலையாக இருக்கிறது. அதனால்தான் இங்கே அவர் சொல்கிறார், எங்களுக்கு இரங்கும். இங்கே தேவனிடத்தில் அவர் தேவனே நீர் இரங்கும் என்று அவர் கேட்கிறார். சங்கீதம் நாலாவது அதிகாரத்திலே அங்கே பார்க்கும்போது ஒன்று முதல் மூன்று வரை உள்ள வசனம், என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும்.
நீதியுள்ள தேவனே, நான் கூப்பிடுறேன், எனக்கு செவி கொடும் சொல்லிட்டு சொல்றாரு. நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும். இங்கே நான் நெருக்கத்தில் இருந்தேன், ஒரு விசாலம் உண்டாக்கினீர், ஆனாலும் எனக்கு நீர் இரங்கி, எனக்கு நீர் இரக்கம் செய்து என் விண்ணப்பத்தை நீர் கேட்டருளும். நான் வைக்கிற இந்த விண்ணப்பத்தை எனக்காக இரங்கி கேளும் என்று கர்த்தரிடத்திலே இங்கே தாவீது இந்த சங்கீதத்தின் வழியாக பேசுகிறார். அந்த இரண்டாவது வசனத்திலே பார்க்கும்போது, மனுபுத்திரரே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். முதல்ல தேவனை பார்த்தவர் விண்ணப்பம் வைக்கிறார். ரெண்டாவது மனிதனுடைய சூழ்நிலையை அவர் சொல்லுகிறார். நீங்க எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி, தேவன் என்னை அவருடைய பிள்ளையாக வைத்திருக்கிறார், தேவன் என்னை ரட்சித்திருக்கிறார், என் மகிமையை அவமானப்படுத்தி மனுப்புத்திரனை வீணானதை விரும்பி பொய்யை நாடுகிறீர்களே. அப்படின்னா என்ன சொல்றாரு? நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஆனா நீங்க கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்க பொய்யை நாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று மனிதன் பக்கமாக அவர் திரும்பி பேசிக்கிட்டு சொல்றாரு. மூன்றாவது வசனத்திலே, பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். ஆண்டவர் அவர் மேல பக்தியாயிருக்கிற பிள்ளைகளை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். இங்கே ஆண்டவரிடத்துல இரங்கும் என்று விண்ணப்பம் வைக்கிற தாவீது சொல்கிறார், நான் ஆண்டவரிடத்துல கேட்டா எனக்கு அவர் பதில் தருவார். நான் கூப்பிடும் போது அவர் நிச்சயமாக கேட்பார். எனக்கு இரங்காமல் அவர் இருக்க மாட்டார். ஏனென்றால் பக்தி உள்ளவனை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நான் கர்த்தர் மேலே பக்தி உள்ளவனாக இருக்கிறேன். என்னை அவர் தெரிந்து கொண்டது நிமித்தம் அவர் நிச்சயமாக எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்து அவர் நிச்சயமாக நான் கூப்பிடும்போது அவர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு பதில் தருவார் என்று இங்கே தாவீது சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம்.
அவ ஆண்டவருடைய பிள்ளைங்க விண்ணப்பம் வைக்கும்போது, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அவரிடத்துல விண்ணப்பம் வைக்கும்போது, எங்களுக்கு இரங்கும் என்று அவரிடத்துல விண்ணப்பம் வைக்கும்போது அவர் நிச்சயமாக கேட்பார். அதுதான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது காரியம் அந்த சங்கீதம் அறுபத்தி ஏழு இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்களை ஆசீர்வதியும். இங்கே கர்த்தரிடத்துல முதல்ல இறங்க எங்களை இறக்க வைங்கன்னு சொல்றார். ரெண்டாவது இறக்க வச்சு எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லுகிறார். சங்கீதம் ஐந்தாவது அதிகாரத்திலே அந்த பதினொன்றாவது வசனத்திலே சொல்கிறார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. அப்ப உம்மை யார் யாரெல்லாம் நம்புறாங்களோ உம்முடைய நீதிமான்களை நீர் என்ன செய்வீர்? எந்நாளும் கம்பி சந்தோஷிக்க வைப்பீர், நீர் கம்பீரிக்க வைப்பீர், நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. அவன் நீதிமான் கர்த்தரிடத்துல எனக்கு இரங்கும் என்று சொல்லும் போது கர்த்தர் இறங்கி அவனை ஆசீர்வதிக்கிறார். அவனை ஆசீர்வதித்து அவனை சந்தோஷப்படுத்துகிறார். அவனை ஆசீர்வதித்து அவனை களிவுறச் செய்கிறார். அவனை ஆசீர்வதித்து அவனை காப்பாற்றுகிறார். அவனை ஆசீர்வதித்து அவனோடு கூட அவனுடைய ஆசீர்வாதத்தையும் அவர் காத்துக் கொள்கிறார். அதான் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டாது என்று வேதம் சொல்கிறது. அப்ப ஆண்டவர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். அந்த வேதனை இல்லாத ஆசீர்வாதம் வேண்டும். அந்த வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை நாம் கர்த்தரிடத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் போது, கர்த்தரால் பெற்றுக்கொள்ளும் போது அது எப்படி நடக்கிறது? கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் வைக்கிறோம், கர்த்தர் நமக்காக இறங்குகிறார். கர்த்தர் நமக்காக இறங்கி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மையும் நம்முடைய ஆசீர்வாதத்தையும் அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அந்த சங்கீதம் அறுபத்தி ஏழு ரெண்டாவது வசனத்திலே மூன்றாவது சொல்லப்பட்ட காரியம், எங்களை பிரகாசிக்க பண்ணும். கர்த்தாவை எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்களை பிரகாசிக்க பண்ணும். கர்த்தர் பிரகாசிக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். நீங்க சங்கீதம் நாலாவது அதிகாரத்திலே அங்கே ஆறாவது வசனத்தை பார்க்கும்போது, எங்களுக்கு நன்மை காண்பிப்பவன் யார் என்று சொல்கிறவர்கள் அநேகர். யார் எங்களுக்கு நன்மை தருவா? இவங்க எப்படி நன்மையை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? இவருடைய வாழ்க்கையில் இவங்களை எப்படி நன்மை கிடைக்கும்? ஆண்டவரே என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆண்டவரை தேடுகிறார்கள், எந்த நன்மையும் இவர்கள் காணவில்லையே என்று சொல்லுகிறவர்கள் அநேகராக இருப்பார்கள். அதுதான் இந்த வசனத்தில் சொல்லிடுது. ஆனால் அந்த தொடர்ந்து அந்த வசனம் பாருங்க, கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியை எங்க மேல பிரகாசிக்க பண்ணும். உம்முடைய முகத்தின் ஒளி.
அப்ப ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் வைக்கும் விண்ணப்பத்துக்கு இரங்கி ஆசீர்வதித்து அவருடைய முகத்தின் ஒளியை அவர் அவருடைய பிள்ளைகளை பிரகாசிக்க செய்யும் போது அவரை பற்றி கொண்ட வழியும் அவர் கொடுத்த விடுதலையும் மற்றவர்களுக்கு அது புரியும்படியாக இருக்கிறது, மற்றவர்களுக்கு அது தெரியும்படியாக இருக்கிறது. மற்றவர்களும் கர்த்தரை தேட ஒரு வழியாக, ஒரு சாட்சியாக அமைந்து விடுகிறது. அதனால்தான் அந்த சங்கீதக்காரன் சொன்னார், தேவனே பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாக தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணும். கர்த்தரை நம்புறவன் செழிப்பார். கர்த்தரிடத்தில் வைக்கிற விண்ணப்பம் வீணாய் போகிறதில்லை. கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை. கர்த்தருடைய வழியை பின்பற்றுகிறவர்களை அவர் ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை. அவர் விடுவித்து அவர் ஆசீர்வதித்து பிரகாசிக்க செய்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் யாராவது கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தால் இன்றைக்கு கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தேவைகளை அவரிடத்துல வைங்க, உங்கள் விண்ணப்பங்களை அவரிடத்துல ஏறெடுங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு இரங்குவார். அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் பிரகாசிக்க பண்ணி நீங்க அவருடைய வழியில அவருடைய விடுதலையில வாழ்கிறீர்கள் என்று மற்றவர்களுக்கும் உங்களை சாட்சியாக நிறுத்துவார். கர்த்தர் அந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.